விசேட காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கின்றோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஒரு வித்தியாசமான ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறார். தன்னுடைய கட்சியைச் சேர்ந்தவர் கண்டி மாவட்ட கண்டி நகர சபை மாநகர சபை உறுப்பினர்களுக்கு. அதற்கு பிரதான காரணமாக அமைந்தது நேற்றைய தினம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உங்கள் பலருக்கு அது தெரியாமல் இருக்கும். சோமை என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதர சிங்கள ஊடகவியலாளர் அல்லது சமூக ஊடகவியலாளர் இப்போது அவர் தன்னுடைய சில குழுக்களை அழைத்து கொண்டு சென்று நிவாரண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அவர் சற்று இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவு போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒருவர். அவர் கண்டியிலே சென்று பொருட்களை வழங்குகின்ற போது அவர் ஏற்கனவே கண்டி மாநகர சபையினுடைய ஆணையாளரிடம் அனுமதி பெற்று அவர் என்ன செய்தார் என்றால், நான் நினைக்கிறேன் மேலிடமும் அனுமதி பெற்றிருப்பார்கள் என்று, அந்த அனுமதி பெற்றதை தொடர்ந்து மாநகர சபையின் எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதியிலே பொருட்களை சேகரிப்பதற்கான ஒரு இடத்தை பெற்றுக் கொள்கிறார். நல்ல விடயம் தானே. அப்போது அந்த இடத்திற்கு வருகிறார்கள் சில எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்கள். அதில் சமகி ஜனபலவேகிய அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கிறது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருக்கிறது, இன்னும் பல ஐக்கிய தேசிய கட்சி பலரும் இருக்கிறார்கள். இதிலே ஒருவர், மற்றவர்களும் அப்படித்தான் எதிர்கட்சியினர். அதில் மிக முக்கியமாக ஒரு கண்ணாடி அணிந்திருந்த ஒருவர், அவர் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் மாகாண சபைக்கும் போட்டியிட்டவர் ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சி. இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பிலும் சில தகவல், அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கிறாரா இல்லை என்பது தெரியவில்லை. இந்த நிலையிலே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்களினுடைய அலுவலகத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, எதிர்கட்சியினுடைய அனுமதி இல்லாமல் இங்கே வரக்கூடாது என்பது போன்றெல்லாம் ஏதோ கதைகளை சிங்கள மொழியிலே சகோதர மொழிகளிலே குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையிலே இவர் என்ன குறிப்பிட்டார் என்றால், நாங்கள் மக்களுக்காக உலர் உணவுப் பொருட்களை வழங்குகிறோம், நீங்கள் எதற்கு எங்களுக்கு வரையறை கொடுக்க வேண்டும்? உங்களை போன்று நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல. நான் அரசியல்வாதி என்ற முத்திரை குத்தி வந்தால்தான் நீங்கள் எங்களுக்கு இடம் கொடுப்பீர்களா? நியாயமான கேள்வி. இந்த நேரத்திலே மக்களுக்கு யார் செய்தால்தான் என்ன? உங்கள் பிரதேசத்தில் நீங்கள் செய்ய முடியாவிட்டால் ஓரமாக ஒதுங்கிக் கொள்ளுங்கள், அடுத்தவர்கள் செய்பவர்களுக்கு விடுங்கள். இந்த நேரத்தில் நீதான் செய்ய வேண்டும், நீ செய்யக்கூடாது என்று யாருக்கும் பாகப்பிரிவினை பார்ப்பதற்கான நேரம் அல்ல இது. ஏதாவது ஒரு வகையிலேயே ஒரு உதவி செய்கிறது செல்கிறது என்றால் அதற்கான வழியை வழிவகையை கொடுங்கள். உங்களுக்கு உதவ முடியாத இடத்து உதவி புரிபவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அதுவும் ஒரு உதவிதான். உங்களால் உதவி செய்ய முடியாது, உதவி செய்பவருக்கு உதவி செய்யுங்கள், அதுவும் ஒரு உதவிதான். புரிகிறதா? உங்களுக்கு ஒரு உதவியை செய்ய முடியாது, ஆனால் இன்னும் ஒருவர் உதவி செய்கிறார், அவருக்கு உதவி செய்யுங்கள், அதுவும் ஒரு உதவிதான். ஆகவே இந்த இடத்திலே அவர்கள் அப்படி நடந்து கொண்டது என்பது மிக அருவருக்கத்தக்க ஒரு செயல். பிறகு கண்டியினுடைய சஹஸ் உயன பகுதியை தரவா என்று ஒரு உறுப்பினர் கேட்கிறார், எதற்காக அங்கு செல்ல வேண்டும்? ஏன் இந்த இடத்தை கொடுத்தால் உங்களுக்கு என்ன குறைந்து விட போகிறது? அங்கு போர் புரிகின்ற இந்தியா பாகிஸ்தானே இந்த மக்களுக்கு உதவுவதற்காக ஒற்றுமையோடு வருகிறார்கள். அருகருகே ஹெலிகாப்டர்கள் பயணிக்கின்றன, தங்களுடைய விமான பரப்பை திறந்து கொடுக்கிறார்கள். ஆனால் இங்கு தன் மக்களே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த மக்களுக்கு உதவி செய்ய வருபவர்களை தடுத்து நிறுத்துகிறார்கள் இவர்கள். இவர்கள் எல்லாம் என்ன? இவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு வாக்களிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய மூளையிலே என்ன இருக்கும் என்று தெரியவில்லை.
இவர்களுடைய மூளையில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. இங்கும் நன்கு பாருங்கள், எந்த காணொலியிலும் ஏதோ ஒன்றை சொல்லும் போது அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு சிலர் வந்து விட்டு போவார்கள். அது அப்படித்தான். அங்கே மூளையிலே ஒன்றும் இல்லை. மூளையிலே இருப்பதனையும் மறைத்துக் கொண்டு வாழ்கிறார்கள். மூளையிலே இருக்கின்றதையும் இல்லாமல் செய்து கொண்டு வாழ்கிறார்கள். அது அதில் யாருக்கும் நஷ்டம் வரப்போவதில்லை, உங்களுக்கு தான். உங்களுடைய அறிவுக்குறை உங்களை யார் என்று காண்பிக்கும். உங்களுடைய அறிவுக்குறை இன்னும் ஒருவரை குறையக்கூடாது. உங்களுடைய அறிவுக்குறை இன்னும் ஒருவருக்கு எந்த விதத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தாது என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நிலையிலே சஜித் பிரேமதாஸ் எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நல்ல மனிதன், நண்பர்களாக பழகக்கூடியவர்கள். எந்த ஒரு நேரத்திலும் சஜித் பிரேமதாசாவை நான் தாழ்த்தி பேசியதும் கிடையாது. அதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. சஜித் பிரேமதாச நல்லவர் தான், ஆனால் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோரும் நல்லவர்களா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. சஜித் பிரேமதாச நல்ல மனிதர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவருடைய கொள்கையிலே பயணிக்கூடிய எல்லோரும் அவரை போன்ற இருப்பார்கள் என்றும் எங்களால் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே சஜித் பிரேமதாஸ் இப்போது ஒரு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நடவடிக்கையில ஈடுபட்ட உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெளிவாக உறுதிப்படுத்தி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். அது என்ன ஒழுக்காற்று நடவடிக்கை என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மக்களும் இப்போது அதனை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். ஒரு தலைமைத்துவத்தின் நல்ல பண்பு என்று வரவேற்றிருக்கிறார்கள். உண்மையிலே சஜித் பிரேமதாசவை இந்த விடயத்தை பாராட்டித்தான் ஆக வேண்டும். இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் மிகப்பெரிய பல அறிவிப்புகளை செய்திருக்கிறார். வீடுகளை துப்புரவு செய்வதற்காக வழங்க வழங்க ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த பத்தாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது இருபதாயிரம் ரூபாவாக. மகா போல புலமை பரிசில் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தையாயிரம் ரூபாயாக. அதே போல நான் நினைக்கிறேன் கொடுப்பனவுகள் அனைத்துமே அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. வீடுகளை ஆஹ் சேதங்களுக்குட்படுத்தப்பட்டிருக்கின்ற உடைமைகளுக்கான செலவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை ஒரு சில வீடுகளுக்கான கொடுப்பனவுகள் இருக்கின்றன. அப்படி சில வீடுகள் நான் நினைக்கிறேன் பெரும்பாலான பகுதிகள் அவர்கள் வேறு இடங்களிலே குடியமர்த்தப்பட்டு இருக்கிறார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவோடு நண்பர் அவரோடு தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே அரசாங்கம் இதற்கு முன்பிருந்த அரசாங்கங்களை விட, இதற்கு முன்பிருந்த அரசாங்கங்கள் என்றால் கண்டிப்பாக சொல்லியிருக்கும் பணமும் இல்லை, செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று. ஆனால் இப்போதைய அரசாங்கம் என்னவென்றால் வித்தியாசமான முறையிலே ஒவ்வொரு அரசு அதிகாரிகளுக்கும் போதிய அளவு பணத்தை விட அதிக அளவு பணத்தை கொடுத்திருக்கிறது. ஆகவே பணத்தில் எந்த பற்றாக்குறையும் இல்லை. பயப்படாமல் வேலை செய்யுங்கள் என்ற மன தைரியத்தையும் கொடுத்திருக்கிறது. அனுமதியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதிக்கு மேலதிகமாக அவர்களுக்கு தேவையான அத்தனை ஒத்துழைப்புகளும் கொடுக்கப்படுகின்றன. எல்லா சலுகைகளும் கொடுக்கப்படுகின்றன. அவை நஷ்ட ஈடு கொடுத்தலிலும் சரி, நிவாரண பொருட்களை வழங்குவதிலும் சரி, மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பதிலும் சரி, எந்த விதமான பின்னடைவுகளுமின்றி நினைத்ததை விட நன்கு அருமையான முறையில் செய்து கொள்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.